இன்னைக்கு இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் நடக்க போற மேட்ச்ல நம்ம இந்தியா அமெரிக்காவை வீழ்த்தி சூப்பர் எயிட்டுக்கு குவாலிஃபை ஆவாங்களா அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு தாங்க எல்லார் மனசுலயும் வந்து ஓடிக்கிட்டு இருக்கு. அதே சமயத்துல நம்ம அமெரிக்காவையும் சாதாரண டீமா எடுத்துக்க முடியாதுங்க. ஏன்னா நம்ம எல்லாத்துக்குமே வந்து தெரியும், இந்த டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம என்ன நினைச்சோம்னா, இந்தியா எந்த குரூப்ல இருக்காங்க? குரூப் ஏல வந்து இருக்காங்க. குரூப் ஏல எந்த டீம் ஸ்ட்ராங்கா இருக்காங்க? பாகிஸ்தான் மட்டும்தான் பெரிய டீமு. அவங்கள மட்டும் நாம வின் பண்ணிட்டோம் அப்படின்னா மற்ற கனடா, யூஎஸ்ஏ இவங்கெல்லாம் ஊதி தள்ளிட்டு போயிட்டே இருக்கலாம் அப்படின்னு நினைச்சோம். ஆனா இந்த தடவை டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்ல அமெரிக்கா வந்து ஒரு மிகப்பெரிய அப்செட்டை வந்து கிரியேட் பண்ணிட்டாங்க. எங்களையால சின்ன டீம்னு சொல்றீங்க, நாங்க எப்படி விளையாடுறோன்னு மட்டும் பாருங்கன்னு சொல்லி ஃபர்ஸ்ட் மேட்சே கனடாவை ரொம்ப அழகா வின் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் எல்லாரையும் ஆச்சரியப்படுத்தும் விதமா பாகிஸ்தானை சூப்பர் ஓவர் வரைக்கும் போய் வின் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் தாங்க நம்ம கொஞ்சம் உஷாராயிட்டோம். எப்பா அமெரிக்கா வந்து நம்ம சாதாரண டீமா எடுத்துக்க முடியாது, அமெரிக்கா கூட வின் பண்ணணும் அப்படின்னா அதுக்கு தகுந்த பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுக்கணும் அப்படின்னு தான் இந்த இந்தியா விசஸ் அமெரிக்கா மேட்சை வந்து ஒரு முக்கியமான மேட்சா வந்து பார்த்துட்டு இருக்கோம். ஏன்னா இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் ரெண்டு பேருக்குமே முக்கியமான மேட்சுங்க. ஏன்னா இந்தியாவும் இதுக்கு முன்னாடி ரெண்டு மேட்ச் வந்து வின் பண்ணிட்டோம். இந்த மேட்சை வின் பண்ணிட்டோம் அப்படின்னா சூப்பர் எயிட்டுக்கு வந்து குவாலிஃபை ஆயிடுவோம். அதே நிலைமை தான் இப்போ அமெரிக்காவுக்கு இருக்கு. அவங்களும் ரெண்டு மேட்ச் வந்து வின் பண்ணிட்டாங்க. அதனால எப்படியாவது இந்த மேட்சை வந்து வின் பண்ணி சூப்பர் எயிட்டுக்கு குவாலிஃபை ஆகணும் அப்படின்னு சொல்லி அவங்களும் ஒரு நல்ல பெர்ஃபார்மன்ஸை வந்து இந்தியாவுக்கு எதிராக கொடுக்க வாய்ப்பு இருக்கு. நம்ம இந்தியாவை பொறுத்த வரைக்கும் இந்த மேட்சை வின் பண்ணணும் அப்படின்னா நமக்கு பெரிய தடையா இருக்கிறது இந்த நியூயார்க் பிச்சு தாங்க. ஏன்னா இந்த பிச்சை பொறுத்த வரைக்கும் எவ்வளோ மோசமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நமக்கே வந்து தெரியும். அதனால இந்த பிச்சை வந்து ரீட் பண்ணி நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுக்கணும். போன மேட்ச்ல பண்ண தப்ப எக்காரணத்தை கொண்டு இன்னைக்கு வந்து பண்ணிடக்கூடாதுங்க. ஏன்னா போன மேட்ச்ல பாகிஸ்தானுக்கு எதிராக என்ன வந்து பண்ணோம்னா ஸ்டார்டிங்லலாம் நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்தோம், நூறு ரன்னெல்லாம் வந்து ஈஸியாக வந்து அடிச்சிட்டோம். அதே மாதிரி கொஞ்சம் பொறுமையாக விளாண்டுருந்தோம் அப்படின்னா நல்ல ஒரு டார்கெட்டை இன்னுமே நம்ம பாகிஸ்தானுக்கு வந்து கொடுத்துருக்கலாம். ஆனால் அதுக்கப்புறம் வந்து நம்மளோட பேட்ஸ்மேன்ஸ் எல்லாரும் என்ன பண்ணிட்டாங்கன்னா, ஏதோ பெருசாக பெரிய சாட்டை ஆட போகிறேன், ஸ்கோரை வந்து இன்னும் அதிகப்படுத்த போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மைண்டில் நூற்றி ஐம்பது நூற்றி அறுபது ரன் எடுக்கணும்னு சொல்லிட்டு நினச்சி ஆட போய் ஆட போய் அவுட் ஆகி பத்தொம்போதாவது ஓவர்லேயே ஆல் அவுட் ஆயிட்டாங்க. இந்த மாதிரி தப்பை நம்ம எக்காரணத்து கொண்டு பண்ணவே கூடாது. ஏன்னா இப்போ நியூயார்க் பிச்சை பொறுத்த வரைக்கும் என்ன நிலைமை இருக்குன்னா, எந்த ஒரு டீம் நூறு ரன்னை கடந்து நூற்றி இருபது நூற்றி முப்பதுன்னு எடுக்கிறாங்களோ அவங்க வந்து இந்த பிச்சில் அசால்ட்டாக வின் பண்ணிட்டு போயிட்டே இருக்காங்க. அதனால நம்ம அதுக்கு தகுந்தாப்புல ஸ்கோரை ஃபர்ஸ்ட் டிசைட் பண்ணிக்கணும். நம்ம ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ணுறோம் அப்படின்னா ஒரு நூற்றி இருபது நூற்றி முப்பது ரன் எடுத்தால் போதும், இதை வச்சு டிஃபெண்ட் பண்ணிடலாம், நல்ல ஒரு பவுலிங் பர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு அதுக்கு தகுந்தாப்புல வந்து விளையாடணும். அதே மாதிரி ஒருவேளை யூஎஸ்ஏ வந்து ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ணாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்கள வந்து நூறு ரன்னுக்கு மேலே தாண்ட விடக்கூடாதுங்க. ஏன்னா நூறு ரன்னுக்கு மேலே தாண்ட விட்டுட்டோம் அப்படின்னா ரொம்ப கஷ்டமாக வந்து போயிடும். அதனால ஸ்டார்டிங்ல இருந்தே நல்ல ஒரு பவுலிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்து அடுத்தடுத்து விக்கெட்டை எடுத்து யூஎஸ்ஏ வந்து கண்ட்ரோல் பண்ணியே ஆகணும். இல்லைன்னா வந்து கொஞ்சம் கஷ்டமாக போயிடும். அதே மாதிரி டீம்லையும் நிறைய சேஞ்சஸ் வந்து கொண்டு வரணுங்க. ஏன்னா போன மேட்ச்ல வந்து சிவம் துபே சொதப்புனவுடனே cricket ஃபேன்ஸ் எல்லாருமே டென்ஷன் ஆயிட்டாங்க. என்னப்பா இவரை போய் எதுக்குப்பா டீம்ல வச்சிருக்கீங்க, இவர் பேட்டிங்கும் உருப்படியா பண்ண மாட்டாரு, ஃபீல்டிங்கும் பண்ண மாட்டாரு, அதுக்கு பேசாம இவரை தூக்கிட்டு யசஸ்வி ஜெய்ஸ்வாலை வந்து உள்ளே கொண்டு வாங்க. ரோஹித் சர்மா, யசஸ்வி ஜெய்ஸ்வால் இவங்க ரெண்டு பேரும் ஓப்பனிங்ல கிளம்புறாங்கன்னா தான் கண்டிப்பாக வந்து செட் ஆகும். பவர் பிளேல நல்ல ரன்னை வந்து எடுக்க முடியும். அதை விட்டுட்டு நீங்கள் விராட் கோலியை போய் ஓப்பனிங்ல கிளம்புறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அது செட்டே ஆகாது. ஏன்னா விராட் கோலியை பொறுத்த வரைக்கும் ஒன் டவுனாக கிளம்புறாங்கன்னா தான் அவர்னால நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுக்க முடியும். ஏன்னா விராட் கோலியை ஓப்பனிங்ல கிளம்பிறக்கணும் அப்படின்னா அதிரடியெல்லாம் வந்து விளையாட முடியாது. இதே ஒன் டவுனாக அவர் கிளம்புறாங்கனாரு அப்படின்னா ஸ்டார்டிங்கில் கொஞ்சம் விக்கெட்ஸ் போனால் கூட அவர் ஒரு நல்ல ஆங்கரிங் இன்னிங்ஸை கொடுத்து ஒரு சூப்பரான பெர்ஃபார்மன்ஸை கொடுத்து இன்னிங்ஸை பில்ட் பண்ணி வந்து கொண்டு வந்துருவாரு. அதனால டீம்ல இந்த மாதிரி சேஞ்சஸ் கொண்டு வந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு cricket ஃபேன்ஸ் எல்லாருமே வந்து சொல்லிட்டு வந்துட்டு இருக்கோம். பொறுத்து வந்து பார்க்கலாம் இன்னைக்கு டீம்ல என்னென்ன சேஞ்சஸ் வந்து கொண்டு வராங்க, நம்ம யூஎஸ்ஏ கூட என்ன மாதிரி ஒரு பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு மேட்சை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.